Hey guys, welcome to Sathya's Family Vlog. இது சண்டே எடுத்த வீடியோ. ஸோ நாங்கள் ஃபேமிலியாக கிளம்பி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்டுனா என் ஃப்ரெண்டு இல்லைங்க, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு. அவங்க ஒய்ஃப் எனக்கு ஃப்ரெண்டு தான். ஸோ எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க் எல்லாம் அவங்க பண்ணிட்டாங்க. போனதுமே களத்தில் இறங்கியாச்சு. ஒரு பெரிய மெனுவே பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் சாப்பிட தான் ஆள் இல்லை. ஸோ அதனால் கம்மியாக பண்ணிக்கலான்னு நாங்கள் பேசிட்டோம். அவங்க வந்து சிக்கனும் ப்ரான், அதுக்கப்புறம் போட்டி எடுத்திருந்தாங்க. ஸோ நாங்கள் ஈஸியாக இருக்குமேனு ப்ரானில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சைடு ப்ரானுக்கு வதக்கிட்டே இன்னொரு சைடு போட்டிக்கு அவங்க மசாலா எல்லாமே வறுத்து அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதோட டீட்டெயிலான வீடியோ வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், நம்ம சேனல்லேயே ஒரு வீடியோ போட்டுடலாம் அந்த ரெசிபி கேட்டவங்கக்கிட்ட இருந்து. ஸோ நான் வந்து என்னோடய ஸ்டைலில் ப்ரான் பண்ணிகிட்டு இருந்தேன். நார்மலாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு போட்டுட்டு, அதுக்கப்புறம் வீட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு, மல்லித்தூள் போட்டு, ப்ரான் போட்டு நல்லா எண்ணெய் பிரிய வதக்கி இறக்கிட்டேன். இது என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து அவங்க ஸ்டைலில் போட்டி செஞ்சுருந்தாங்க. ஹே ஹாய்,
சொல்ல மாட்டேன்.
ஃபோக்கஸ் ஆக மாட்றா.
ஆக மாட்டேன்.
Shall I help you?
வேணாம், இது போதும்ல?
ம், போதும் போதும். கல்யாணம் ஆனாலும் ஆகலைனாலும் பசங்கள்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸை மெயின்டைன் பண்ணிவிட்டு அவங்களோட நீடு, எசென்ஷியல் எல்லாமே மெயின்டைன் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஆனால் நம்மள மாதிரி லேடிஸ் தான் ஒரு சில டைமில் கிவ் அப் பண்ணிடுறோம். இல்லை நமக்கு எல்லாத்த விட ப்ரையாரிட்டி வீடு தான், நம்ம ஃபேமிலி தான் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு கெட் டுகெதர், இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணும்போது தான் சரி ஓகே நம்மளுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்ட்டு சில பேர் தான் ஃபீல் பண்ண வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளில் அவங்களும் ஒருத்தங்க. ஸோ அன்றைக்கி டே ரொம்ப நல்லா போச்சு. இது வந்து அவங்க ஹஸ்பண்ட் அண்ணா பண்ணது, சூப்பராக பண்ணியிருந்தார். அவரோட ஐடியா தான் இது எல்லாமே. நல்லா இது க்ரன்ச்சியாகவும் இருந்துச்சு. ஸோ என்னோடய ஃப்ரெண்டோட ஸ்பெஷல் என்னன்னா, அவங்க இந்த நொய்யில் வந்து பிரியாணி செஞ்சு தந்தாங்க. நிஜமாவே நொய்யில் பிரியாணி செஞ்சால் ரொம்ப குழஞ்சிராதான்ற டவுட் எனக்கு இருந்தது. ஆனால் அவங்க சூப்பராக செஞ்சுருந்தாங்க. ரொம்ப உதிரி உதிரியாக இருந்தது. இது வந்து போட்டி ஹோல் கரம் மசாலா, அதுக்கப்புறம் தேங்காய் எல்லாம் அரைச்சி போட்டு, வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு அது ஒரு வேறு ஸ்டைலாக பண்ணியிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்தது. ஸோ பாருங்கள், இது நொய்யில் செஞ்சதுன்னு சொன்னால் சத்தியமாக யாரும் நம்ப மாட்டாங்க. ரொம்ப உதிரி உதிரியாக இருந்தது. நம்ம பாஸ்மதியில் செய்கிற அளவுக்கு இல்லைனாலும் இந்த சீரக சம்பா லெவலுக்கு இருந்தது.
குழையலை, எல்லாமே பக்காவாக இருந்தது. 65ல லெக் பீஸை வந்து இப்படி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு அவன் எல்லாருக்கும் சொல்லி காமிச்சிட்டு இருந்தான். வீடியோ வேறு எடுக்க சொல்லிட்டு இருந்தான் என்ன. அன்னைக்கு மெனு வந்து சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் ப்ரான் தொக்கு, 65, ரைத்தா, போட்டி ஃப்ரையு, அப்புறம் ரைஸு, தென் ரசம் வச்சுருந்தாங்க. ஸோ ஸ்பெஷலாக லெக் பீஸ்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிக்கன்லேயே ரெண்டு வெரைட்டி பண்ணியிருந்தாங்க. அன்றைக்கி டேவே நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக ஒரு மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு ஹாப்பியாக போச்சு. So thanks to you Sundu. So lunch அப்படி முடிஞ்சுது. ஈவினிங்காக என்னோடய சின்ன பையனுக்கு பொண்ணு கெட்டப் போட்டு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். தலைவாரி பொட்டு வச்சு பூ வச்சு அந்த பொண்ணு ட்ரெஸ் எல்லாம் போடவும் பொண்ணு மாதிரியே இருந்தோம். மொட்டை மாடி போயிட்டு நல்லா நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப க்யூட்டாக இருந்தான். என் பையனுக்கு பொண்ணு கெட்டப் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவன் க்யூட்டாக இருக்கானா இல்லை எப்படி இருக்கான்றதை சொல்லுங்கள். ஸோ இப்படி அவனை பார்க்கும்போது ரொம்ப ஆசையாகவும் இருந்துச்சு. ஸோ நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். ஈவினிங் எல்லோரும் கிளம்பி கருப்பட்டி காஃபி போய் காஃபி குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அந்த டே எங்களுக்கு அப்படி தான் போச்சு. ஸோ இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். பாய்.